ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஆர்டிஎம் கார்டில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை உள்ளே ஒளிச்சு வச்சிருக்கிற நம்மளுடைய B C C I. First of all, R T M card அப்படிங்கும்போது அது என்ன அப்படின்னா ரைட் டு மேட்ச். ஸோ அதாவது நீங்கள் உங்களுடைய ஒரு பிளேயரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறீங்க, அந்த பிளேயரை நீங்கள் வந்து இழக்க விரும்பலை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஏதாவது வந்து ஒரு டீம் அந்த பிளேயரை பிட் பண்ணி ஃபைனலாக வந்துட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ரைட் டு மேட்ச் கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அந்த அப்போசிஷன் டீம் என்ன ப்ரைஸுக்கு வந்து பிட் பண்ணாங்களோ ஸோ அந்த ப்ரைஸை வந்துட்டு நீங்கள் அந்த டீமுக்கு பே பண்ணி நீங்கள் வந்துட்டு அந்த பிளேயரை வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அதாவது வந்து அந்த பிளேயருக்கு அந்த சேலரியை கொடுத்து அந்த பிளேயரை மறுபடியும் நீங்கள் உங்கள் டீம்லேயே ஆட வச்சுக்க முடியும். அந்த பிட் பண்ண அப்போசிஷன் டீமுக்கு அந்த ப்ரைஸ் அமௌண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்பெண்ட் ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். ஸோ ரைட் டு மேட்ச் அப்படிங்கிறதுக்கான பெனிஃபிட் இதுதான். ஸோ ரைட் டு மேட்ச் அப்படிங்கிறதுல இப்போ இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, for the first time so டோட்டலாக இப்போ வந்துட்டு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஆக்ஷனுக்கான ரிட்டன்ஷன் ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறது ஸோ உங்களுக்கே தெரியும். என்ன அந்த ரூல்ஸ் அப்படின்னா, அஞ்சு பிளேயரை ஒரு டீம் வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து ஒரு ஆர்டிஎம் கார்டு தான் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நீங்கள் நினைப்பீங்க, ஸோ எல்லா டீமுமே ஒரு ஆர்டிஎம் கார்டை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் அந்த இடத்துல தான் வந்து இப்போ ட்விஸ்ட்டே இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு டீம்ஸ் வந்து அஞ்சு பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸுக்கு எடுத்தோம்னா, ஸோ அந்த இடத்துல ரோஹித் சர்மா, அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், பும்ரா, இஷான் கிஷன் அப்படின்னு சொல்லி ஸோ இவங்க எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு கொத்தா வந்து ரீட்டைன் பண்ணிடலாம். ஸோ அப்படி ரீட்டைன் ஆகும்போது ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஆர்டிஎம் கார்டை ஒரு திலக் வர்மா மாதிரியான பிளேயருக்கு யூஸ் பண்ணிட்டோம்னா ஸோ அது ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இப்போது அதில் தான் இன்னொரு சின்ன வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இது ப்ராப்ளம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, இப்போ வந்துட்டு நம்ம அஞ்சு பிளேயரை ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு ஒரு ஆர்டிஎம் கார்டு. சப்போஸ் நம்ம நாலு பிளேயரை ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு ஆர்டிஎம் கார்டு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் ஆயிரும். ஸோ அதாவது வந்து சிம்பிளாக வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னா, நம்பர் ஆஃப் ரிட்டன்ஷன்ஸ் அஞ்சுலேருந்து குறைய குறைய உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஆர்டிஎம்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு வரும். இதுதான் வந்து அதோட மீனிங். ஸோ அதாவது நீங்கள் அஞ்சு பிளேயரை ரீட்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்டிஎம் கார்டு தான் கொடுப்பாங்க. அதே நீங்கள் ரெண்டு பிளேயரை ரீட்டைன் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்துட்டு நாலு ஆர்டிஎம் கார்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு பிளேயரை மட்டும் ரீட்டைன் பண்ணி மீதி எல்லாத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆர்டிஎம் கார்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு மெயினான ஆஸ்பெக்ட்டு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு புதுசான ஒரு மாற்றமாக தான் இருக்குது. இதற்கான ரீசன் என்ன? ஸோ இது நடக்குமா? எப்படி ப்ரோ இது நடக்கும்? ஏன்னா மும்பை நீங்கள் எடுத்து வச்சு யோசிச்சிங்கன்னா அங்கே எல்லாமே ரிட்டைன்ட் ஆகிற பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ சூரியகுமார் யாதவ், பும்ரா, ஹர்திக், ரோஹித், இஷான் கிஷன் இவங்க எல்லாமே ரிட்டைன் ஆகிற லிஸ்ட்டில் தானே ப்ரோ இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாருமே ரிட்டைன் ஆகிற லிஸ்ட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ பிட்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்கும் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மும்பை இந்தியன்ஸில் இருக்கிற ஒரு பிளேயர் அப்படின்னா அது வந்துட்டு நன் அதர் தான் இஷான் கிஷான். வேறு யாரையுமே வந்துட்டு நம்ம அந்த இடத்துல வந்து ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு போக முடியாது. ஏன்னா நீங்கள் பும்ரா அப்படிங்கிறவரெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்லாம் வந்துட்டு வேறு லெவலில் வந்து பிரைமரி ரிட்டன்ஷனுக்குள்ளேயே வந்து வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து போட்டி போட்டுட்டு இருக்கிற ஒரு பிளேயர். ஸோ அதனால் அவரெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ ரோஹித் சர்மா அதுக்கப்புறம் இஷான் கிஷானை இந்த ஒரு ஆப்ஷனில் நம்ம வைக்கலாம். ஏன்னா ரோஹித் சர்மா வந்துட்டு ஏஜ் ஃபேக்டர் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு இந்த இடத்துல நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ வந்து ரோஹித் சர்மா எடுக்கிறாங்கன்னா மூணு வருஷம் ரோஹித் சர்மா வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆடுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனாலேயே வந்துட்டு இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ ரோஹித் சர்மா நம்ம உள்ளே ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து ஃபிஃப்டீன் க்ரோஸ் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற ப்ரைஸ் டாக்கில் ரீட்டைன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ரோஹித் சர்மா மெகா ஆக்ஷனுக்கு உள்ளே போனார்னா ஃபிஃப்டீன் க்ரோஸுக்கு கீழே தான் வருவார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா ரோஹித் சர்மா இஷான் கிஷான் ரெண்டு பேர்த்தையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஈஸியாக வந்து நம்மளால் ஆர்டிஎம் பண்ணிக்க முடியும். ஸோ அது நம்மளுடைய ப்ரைஸ் அமௌண்ட் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய போஸையும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு காட்டும். ஸோ அது இன்னுமே வந்து நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இப்போ ஆர்டிஎம் கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்விஸ்ட் தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ உங்களோட நம்பர் ஆஃப் ரிட்டன்ஷன்ஸ் வந்து குறைய குறைய ஸோ உங்களுடைய அந்த ஒரு ஆர்டிஎம் கார்டு அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டு பிசிசிஐ கொண்டு வந்திருக்கிற ஒரு புதிய ரூல். ஸோ அந்த மெகா ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து எந்த லெவலில் ட்விஸ்டெல்லாம் வச்சு வேறு லெவலில் மெருகேற்ற முடியுமோ அந்த லெவலில் வந்து பிசிசிஐ இப்போ மெருகேற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் ஃப்ரான்ச்சைசஸ் பிசிசிஐ கூட வந்துட்டு ரூல்ஸில் நிறைய இடத்துல ஒத்து போகாததுனால தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு உள்ளுக்குள்ளே நுழைக்க வேண்டியதாயிருச்சு அப்படிங்கிறதும் பிசிசிஐ இப்போ வந்து நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மிகப்பெரிய தகவலாக இருக்குது. ஸோ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணி ஒரு ஆர்டிஎம்மோட போகலாமா இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது வந்து ரிஸ்க் எடுக்கலாமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் புதிய மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.